வணக்கம். இப்போ நான் பேச போகிற டாபிக் கொஞ்சம் ஷாக்கிங்காக தான் இருக்கும். எப்படின்னா, நம்ம இன்றைக்கி வரைக்குமே க்ளோத்ஸாக இருக்கும், ஷர்ட்டு, பேண்ட்டு, ஷூ சைஸு எல்லாமே வந்து யூஎஸ் யூகே அதை ஃபார்மேட்டாக வச்சு தான் இன்ன வரைக்கும் யூஸ் பண்ணுறோம். ரீசெண்டாக ஒரு சர்வே என்ன பண்ணியிருக்காங்கன்னா, இப்போ ஷூ சைஸ் எடுத்துக்கோங்க. இந்தியனோட shoe US UK shoe size அவங்களுக்கு ஏற்ற மாதிரி டிசைன் பண்ணியிருப்பாங்க. பேசிக்காக இந்தியனோட கால் பார்த்தீங்கன்னா ஃப்ரண்ட்லேருந்து கொஞ்சம் ப்ராடாக இருக்குன்றாங்க. ஸோ கொஞ்சம் அகலமாக இருக்கிறப்ப இன்றைக்கி டிசைன் பண்ணுற ஷூ எல்லாமே யூஎஸ் யூகேக்கு ஏற்ற மாதிரி டிசைன் பண்ணுறதுனால அவங்களோட காலும் நம்மளோட காலும் வித்தியாசமாக இருக்குன்றதை ப்ரூவ் பண்ணியிருக்காங்க. நம்ம கால் பேசிக்காகவே, இந்தியன்ஸோட கால் பேசிக்காகவே ஃப்ரண்ட்டில் வந்து கொஞ்சம் அகலமாகவே இருக்கான். இப்படி அகலமாக இருக்கிறப்ப யூஎஸ் யூகேவோட டிசைனை நம்ம யூஸ் பண்ணோம்னா கொஞ்சம் அன்ஃபிட்டாக இருக்கும், கரெக்டாக வந்து சேராது. கொஞ்ச நாள் யூஸ் பண்ணால் சில பேருக்கெலாம் சில வெரைட்டியான ஷூ யூஸ் பண்ணுறப்ப காலில் கொஞ்சம் பெயின் வரும். எஸ்பெஷலி ரன்னிங் ஷூ வாங்கி நீங்கள் ஒரு 1 or 2 weeks தொடர்ந்து ரன் பண்ணிக்கிட்டே இருந்தோம்னா காலில், கணுக்காலில் சில இடங்களில் இல்லைன்னா முன்பக்கம் நம்ம கால் அகலமாக இருக்கப்போ இப்படி ஷூ வந்து கொஞ்சம் அமுக்கி பிடிச்சிருக்கும். இப்போ ஃபார்மல் ஷூலாம் போட்ட மாதிரி இவ்வளோ அகலம் நம்ம கால் இருக்குன்னா அந்த ஷூ நல்ல டிசைன் எப்படி இருக்குன்னா முனியில் கொஞ்சம் கொஞ்சம் சின்னதாக இருக்கிறதுனால காலை அப்படி அமுக்கி வைக்கிறப்ப இப்படி பிடிச்ச மாணிக்காவே இருக்கும் ஷூ உள்ளுக்க. அது நம்மளுக்கு ஒரு பெயினை ஏற்படுத்தும். ஷூ இதனாலே நிறையா பேருக்கு ஷூ போடுறதே பிடிக்காது. கொஞ்சம் ஸ்டைலுக்காக வேண்டி ஆஃபீஸில் எல்லோரும் போட்டு வராங்க, காலேஜில் எல்லோரும் போட்டு வராங்க, அந்த ஒரு ரீசனுக்காக வேண்டி தான் நம்ம போடுறோமே தவிர எல்லாருக்குமே ஷூ போடுறதுக்கு பிடிக்காது. ஏன்னா ஷூவை போட்டிருந்தா ஒரு ஸ்டைலாக இருக்குன்னு நம்மளுக்கு ஒரு பிம்பம் ஏற்படுத்துறதுனால ஷூ வந்து வேறு வழி இல்லாமல் யூஸ் பண்ணுறோம். நிறையா பேர் அப்படி தான் யூஸ் பண்ணிக்கிறாங்க. சில பேர் வந்து ஷூ போட்டு கம்ஃபர்ட்டாக இருந்திருக்கும். நிறைய பேர் வந்து அந்த ஒரு பிம்பத்துக்காண்டி நம்ம ஷூ போட்டால் ஸ்டைலாக இருப்போம்ன்ற ஒரே ஒரு காரணத்துக்காண்டி ஷூ போடுறாங்க. இதனால் என்ன ப்ராப்ளம் தானே கேட்குறீங்க. 50% அதில் ஆன்லைனில் ஆர்டர் பண்ண ஷூ ரிட்டர்ன் பண்ணுறதா டேட்டா கலெக்ட் பண்ணியிருக்காங்க. ரீசெண்டாக இந்தியா முழுக்க கலெக்ட் பண்ண டேட்டாவில் ஆன்லைனில் ஆர்டர் பண்ண ஷூ 50% ரிட்டர்ன் பண்ணுறாங்க. இதனால நிறையா மணி வேஸ்ட் ஆகுது. மக்களும் சில டைம் யூஸ் பண்ணி டைரெக்டாக ஷாப்பில் இருந்தே பை பண்ணி யூஸ் பண்ணியிருந்தாலும் கொஞ்சம் அன்ஃபிட்டாக இருக்குது, கம்ஃபர்டபுள் இல்லாமல் இருக்குது.
ரன்னிங் போடுறப்போ வந்து சின்ன பெயின் யூஸ் பண்ணுறது, பெயின் வருதுன்னு சில பேர் நினைக்கிறதுனால ஷூ அதிகமாக யூஸ் பண்ணுறதில்ல. க்ளோத்தும் இதே மாதிரி தான். நம்ம இந்தியனோட பாடியை வந்து வேறு டிசைனில் இருக்கும். உடனே வடிவேலு பாடியை யோசிக்கக்கூடாது, எஸ்ஸு மாதிரி கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக தான் இருக்கும். ஹைட்டும் கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். ஆனால் இன்னுமே நிறையா பிராண்டு வந்து இன்னுமே யூஎஸ் யூகே டிசைனை யூஸ் பண்ணுறதுனால க்ளோத், சட்டை, பேண்ட்டு, ஷூ எல்லாமே அந்த எக்கனாமிக்கலாக இன்னும் அடுத்த லெவலுக்கு போகாமல் நிறையா அதிகமாகவும் பர்ச்சேஸ் பண்ண மாட்டாங்க. அப்படியே பர்ச்சேஸ் பண்ணாலும் கொஞ்சம் நம்மளுக்கு ஃபிட் ஆகுறது மாதிரி இருக்காது. சில பேர் பாடி சைஸ்க்கெலாம் கடைக்கு போனோமாக்க சட்டையே கிடைக்காது. ரெடிமேட் எடுத்தமாக்க ஒன்று ஹைட்டு கம்மியாக இருக்கும், இல்லாட்டி அகலம் கம்மியாக இருக்கும், ஏதோ ஒன்று இருக்கும். இதனாலேயே நிறையா பேர் தச்சு தான் போடுவாங்க. ஸோ இதை அவாய்ட் பண்ணுறதுக்கு இந்தியன் கவர்மெண்ட்டு ஒரு புது சர்வே பிளான் பண்ணுறாங்க. ஒரு ப்ரைவேட் ஆர்கனைசேஷன், இந்தியன் கவர்மெண்ட் எல்லாமே சேர்ந்து தான் இந்த பிளானை பண்ணுறாங்க. என்ன பண்ணுறாங்கன்னா, இந்தியனோட கால் அகலமாக இருக்குது, பாடி ஷேப் இதுக்கேற்ற மாதிரி பரத் சைஸ். ஏன்னா இன்றைக்கி பிஜேபி ரூலிங் பார்ட்டின்றதுனால பரத்ன்ற பேர் வச்சுருக்காங்க. ஏன்னா பாரத் தான் அவங்களுக்கு பிடிச்ச மாதிரி பிடிச்ச வேர்டு. ரீசெண்டாக ஒரு மீட்டிங்கில் கூட G20 meeting கூட பாரத்னு தான் வச்சுருந்தாங்க. ஸோ பா சைஸ் அப்படின்ற ஒரு புதுசாக ஒன்று இன்ட்ரடியூஸ் பண்ண போகிறாங்க. அது நம்ம இந்தியன் கண்ட்ரிக்கு ஏற்ற மாதிரி சைஸாக இருக்கும். இப்போ யூஎஸ் யூகே சைஸ் வந்து 9, 10 அந்த மாதிரி இருக்கிறது மாதிரி பா சைஸ் 1, 2, 3, 4 அப்படி இருக்கும். இது நம்ம இந்தியா வந்து இன்றைக்கி தான் இம்ப்ளிமெண்ட் பண்ணுறாங்க. இது பல வருஷத்துக்கு முன்னாடியே நம்ம அடாப்ட் பண்ணியிருந்திருக்கணும். பிலிப்பைன்ஸ் போன்ற சின்ன சின்ன நாடு கூட வந்து அவங்களோட ஓன் சைஸை வந்து யூஸ் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. பட் நம்ம இதுக்கு வரைக்கும் ஏன் இதை பிளான் பண்ணல அப்படின்றது மேபி நம்ம வளரும் நாடுறதுனால பல நிறையா இதில் கவர்மெண்ட் வந்து கான்சன்ட்ரேட் பண்ணியிருக்கோம். அதனால இதில் கவனம் குறையாக கூட இருந்திருக்கலாம். ரீசெண்டாக இதில் ஒரு எக்கனாமிக் க்ரோத் கம்மியாக இருக்குது இதனால அப்படின்னு ஒரு டேட்டா கலெக்ட் பண்ணி இந்தியனுக்கு ஏற்ற மாதிரி ஒரு சைஸை டிஃபைன் பண்ணிக்கிருக்காங்க. இது மேபி அப்கமிங் இயர்ஸில் லாஸ்ட் இயர்லேருந்து பிளான் பண்ணி அப்கமிங் இயர்ஸில் குயிக்காக வர்றதுக்கான வாய்ப்புகள் நிறையா இருக்குது. ஸோ இனிமேல் நம்ம சைஸ் பார்த்து வாங்கணுன்னா இந்தியன் சைஸ்லேயே பா சைஸ் 7, பா சைஸ் 8 அந்த மாதிரியே நம்ம ஷூ வாங்கி ஆர்டர் பண்ணி போட்டுக்கலாம். நம்மளுக்கு அது கம்ஃபர்ட்டாக தான் இருக்கும். ஏன்னா நம்ம கால்களுக்கு ஏற்ற மாதிரி டிசைன் பண்ணால் தான் நம்மளுக்கு கம்ஃபர்ட்டாக இருக்கும். எங்கேயோ ஒருத்தன் காலை பார்த்துட்டு இதே மாதிரி தான் இந்தியாவில் இருக்கும்னா அது ராங்கானது. அவங்க கால் ஊசி ஊசியாக இருக்கும் போல். நம்ம ஃபார்மல் ஷூலாம் வாங்கின பார்க்க இப்படி நீட்டமாக ஏதோ கோழிக்காலுக்கு போட்டது மாதிரி இருக்கும். அப்படியே நெருக்கு இப்படி இவ்வளோ நம்ம கால் இவ்வளோ காலத்து இருக்கும், ஷூ சைஸு இவ்வளோ தான் இருக்கும். அப்படி நெருக்கி பிடிச்சி இப்படி உள்ளே வச்சது மாதிரி இருக்கும், துணியை சப்பளிச்சு வச்சது மாதிரி.
இதை அவாய்ட் பண்ணுறதுக்காகவே நம்ம காலுக்காக நல்லா கம்ஃபர்ட்டாக ஃப்ரீயாக இருக்கிறது மாதிரி, நம்ம கால் அகலமாக இருக்குது, அதுக்கேற்ற மாதிரி ஃப்ரீயாக ஷூ டிசைன் பண்ணால் நம்மளுக்கு ரொம்ப பிடிச்ச மாதிரி எல்லோரும் ஷூ போடலாம். நிறையா சேல்ஸ் இன்க்ரீஸ் ஆக வாய்ப்பு இருக்குது. இது ஒரு பெரிய பிஸ்னஸ் ஐடியாவும் கூட. ரொம்ப வருஷத்துக்கு முன்னாடி இதை ஃபாலோ பண்ணியிருந்திருக்கணும், இப்போ தான் வந்து பிளான் பண்ணியிருக்காங்க. கூடிய சீக்கிரம் நம்ம இனிமேல் ஷூ வாங்குறதா இருந்தால் பா சைஸ் 7, பரத் சைஸ் 8 அந்த மாதிரி ஒரு ஆப்ஷனை செலக்ட் பண்ணி ஆர்டர் பண்ணுற வாய்ப்பு கூடிய சீக்கிரம் வரும். நன்றி.